பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொடராக நாங்கள் சில புத்தகங்களை கற்க இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் ஆரம்பமாக நவீனகால இஸ்லாமிய அறிஞர்களில் ஒருவரான ஷேக் யூசுப் அல் கர்லாவி அவர்களுடைய இசை பற்றிய அந்த புத்தகத்தை தான் நாங்கள் தொடர் வகுப்புகளாக படிக்க இருக்கின்றோம். அந்த புத்தகம் ஃபிக்குஹுல் கீனா வல் மியூசிக்கா ஃபி லவ் இல் குர்ஆன் வஸ் சுன்னா, பாட்டு மியூசிக் அல் குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் புரிந்து கொள்ளுதல் என்ற அந்த புத்தகத்தை பொறுத்தவரையிலே அதன் முன்னுரையைத்தான் நாங்கள் இந்த வகுப்பிலே பார்க்க இருக்கின்றோம். ஆரம்பமாக ஷேக் கர்லாவி அவர்கள் இசை பற்றி பேசுகின்ற போது இந்த இசை என்பது ஏன் முக்கியத்துவம் பெறுகின்றது, ஏன் இந்த தலைப்பை நாங்கள் பேச வேண்டும் என்று சில நியாயங்களை குறிப்பிடுகிறார்கள். அதுக்கு மிக முக்கியமான நியாயங்களில் ஒன்றுதான் இந்த இசை என்பது வெறுமனே இசையோடு மட்டும் தொடர்பான விடயம் அல்ல. இஸ்லாமிய ஃபிக்ஹிலே ஹலால் ஹராம் பற்றி பேசுகின்ற போது, இஸ்லாமிய ஃபிக்ஹை பற்றி பேசுகின்ற போது, இஸ்லாமிய வரலாற்றிலே நாங்கள் ஃபுக்கஹாக்களுடைய உரையாடல்களை பார்க்கின்ற போது இசை என்ப என்பது இசையோடு மட்டும் தொடர்பான விடயம் அல்ல. மாற்றமாக அது இன்னும் பல வகையான தலைப்புகளோடு கிதாபுகளோடு தொடர்பு படுகின்ற ஒன்றாக காணப்படுகின்றது. உதாரணமாக கிதாபுல் புயோ, வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான அந்த தலைப்போடும் இசை தொடர்பு படுகின்றது. உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம், ஒரு மனிதனிடம் ஒரு ஒரு கட்டிடம் இருக்கின்றது. அதனை அந்த மனிதர் ரெண்ட்டுக்கு கொடுக்க இருக்கின்றார். இப்போது அந்த ரெண்ட் கொடுக்கப்படுகிற அந்த அந்த கட்டிடத்திலே ஒரு மனிதர் இசை சம்பந்தமான மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்களை போட்டு அங்கே வியாபாரத்தை தொடங்க இருக்கின்றார் என்று வைத்துக்கொண்டால், அல்லது அவருடைய பல பொருட்களுக்கு மத்தியிலே இசை சம்பந்தமான உபகரணங்களையும் அங்கே விற்கின்றார். எனவே இந்த மனிதருக்கு நாங்கள் எங்களுடைய அந்த கட்டிடத்தை ரெண்ட்டுக்கு கொடுக்கலாமா என்ற கேள்வி எழுகின்றது. அதுபோலத்தான் இசை சம்பந்தமான இசை சம்பந்தமான உபகரணங்களை எங்களுக்கு விற்க முடியுமா, வாங்க முடியுமா? கிதாபு நிக்காஹுடன் இசை தொடர்புபடுகின்றது, திருமணத்தோடு. திருமண நிகழ்விலே அங்கே பாட்டு இசை சம்பந்தப்படுகின்றது. அது திருமணம் என்பது சந்தோஷம், மகிழ்ச்சி, கூத்து இருக்கின்ற போது அங்கே பாட்டு பாடலாமா, அங்கே நாங்கள் இசையை ஒளிபரப்பலாமா, அல்ல அங்கே கூடுகின்ற மனிதர்கள் பாட்டு ஒரு பாட்டு பாடுகின்ற நிலைக்கு செல்லலாமா, அங்கே அனுமதிக்கலாமா அதே கிதாபு ஷஹாதாத், சாட்சியம் கூறுவதிலே இந்த இசை தொடர்புபடுகின்றது. ஒரு பாடகருடைய சாட்சியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா? பாடகர் முகனி அவருடைய சாட்சியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா? இஸ்லாமிய சிந்தனை பரப்பில் மிக முக்கியமான அல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர் என்கின்ற பகுதி, நன்மையை ஏவி தீமையை தடுத்தல். எனவே இசை ஒரு மஅரூஃபான விடயமா, நல்ல விடயமா, அல்லது தடுக்கப்பட வேண்டிய விடயமா? ஏனென்றால் சில அறிஞர்களுடைய கருத்துப்படி ஐந்து தூண்கள் இருக்கின்றன இஸ்லாத்தில் வணக்க வழிபாடுகள். ஆறாவது தூணாக அவர் கூறுவார்கள் அல் அம்ரு பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர், நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்கின்ற அந்த பகுதியை கூறுவார்கள். எனவே இசை என்பது மஅரூஃப் என்ற அந்த வட்டத்துக்குள் வருகின்றதா அல்லது முன்கர் என்ற வட்டத்திற்குள் வருகின்றதா? நன்மையான பரப்பப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றதா அல்லது முன்கர் தடுக்கப்பட வேண்டிய விடயமா? எனவே இது சம்பந்தமான ஒரு தீர்க்கமான தெளிவு, ஆழ்ந்த புரிதல் தேவைப்படுகின்றது. நாங்கள் பார்க்கலாம், இலங்கை போன்ற நாடுகளிலே பலர் கேட்கின்ற ஒரு விடயம்தான், பாடசாலைகளிலே முஸ்லீம் சிறுவர் ஒரு பௌத்த பெரும்பான்மையான ஒரு பாடசாலைக்கு செல்கின்ற போது அல்ல கிறிஸ்தவ பாடசாலைக்கு செல்கின்ற போது அங்கே மியூசிக் என்கின்ற பாடம் இருக்கின்றது. எனவே அந்த பாடத்தை எடுக்கலாமா என்ற கேள்வி அங்கே பலர் கேட்கின்றார்கள். இவ்வாறு நாங்கள் இசை என்பது இன்று பலதரப்பட்ட இடங்களிலும் பலதரப்பட்ட தலைப்புகளோடும் தொடர்புபடுவதால் இது பற்றிய ஒரு சரியான புரிதல், ஆழ்ந்த புரிதல் எங்களுக்கு தேவைப்படுவதாக கருதலாம். எனவே இந்த கருத்தை கூறிவிட்டு ஷேக் அல் கர்லாவி அவர்கள் கூறுவார்கள், அல் குர்ஆன் சுன்னா இது பற்றி என்ன கூறுகின்றது என்பதை தேடுவதுதான் என்னுடைய வேலை. எனவே இது இந்த கருத்திலே நான் கூறப்போகின்ற இந்த கருத்திலே சிலர் உடன்படலாம் அல்லது சிலர் முரண்படலாம். என்றாலும் என்னுடைய பணி அரத்து ஹித்மத்தல் ஹக்கீகா, நான் உண்மை சத்தியம் எது என காண்கின்றேனோ அதனை நான் தெளிவுபடுத்துகின்றேன், என்னுடைய ஃபத்வாவை முன்வைக்கின்றேன். அது ஒரு இஜ்திஹாத் என்ற அந்த கருத்தை ஷேக் கர்லாவி அவர்கள் இங்கே கூறுவார்கள். எனவே இந்த முன்னுரையிலே நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கருத்தை வலியுறுத்திவிட்டு, இந்த இசை என்பது வெறுமனே இசை மட்டுமல்ல, மாற்றமாக அது வேறுபட்ட வேறு வித்தியாசமான தலைப்புகளோடு, வித்தியாசமான டொப்பிக்களோடு, தீம்களோடு, கிதாப்களோடு தொடர்பு படுவதால் அது பற்றி ஒரு சரியான புரிதல் எங்களுக்கு தேவை என்று கூறுவார். கூறிவிட்டு நாங்கள் பார்க்கலாம், இந்த புத்தகத்தை ஷேக் கர்லாவி அவர்கள் ஏழு பகுதிகளாக பிரிக்கின்றார். முதலாவது தலைப்பு கலை அழகியல் பற்றிய இஸ்லாத்தின் நிலைப்பாடு, அல் ஃபன்னு அல் ஜமால்.
கலை அழகியல் பற்றி இஸ்லாம் என்ன கூறுகின்றது, அல் குர்ஆனும் ஹதீஸும் என்ன கூறுகின்றது என்பதை அவர் விளங்கப்படுத்துகின்றார். இரண்டாவது டாபிக் தலைப்பு, இந்த மியூசிக்கை ஹராம் என்று கூறுபவர்கள் முன்வைக்கும் ஆதாரங்கள், அவர்கள் என்னென்ன ஆதாரங்களை முன்வைக்கிறார்கள். மூன்றாவது, மியூசிக்கை அனுமதிப்பவர்கள் என்னென்ன ஆதாரங்களை முன்வைக்கின்றார்கள். நான்காவது தலைப்பு, இந்த ஹராம் என்று கூறுபவர்கள், ஹலால் என்று கூறுபவர்கள், இந்த இரண்டு கருத்தையும் எடுத்து ஷேகல் கர்லாவி அவர்கள் சில பிச்சேர்க்கை சில அவதானங்களை முன்வைக்கின்றார்கள். இது நாலாவது தலைப்பு. ஐந்தாவது தலைப்பு, இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட பாட்டுக்கான வரையறைகளும் நிபந்தனைகளும், குயூத் மஷ்ரூத் அல் கினா அல் மஷ்ரூ, அனுமதிக்கப்பட்ட பாட்டுக்கான நிபந்தனைகள் என்ன, எது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட பாட்டு, எது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட பாட்டு, அதற்கான வரையறைகள் லிமிட்டேஷன்ஸ் என்ன என்று ஷேகல் கர்லாவி அவர்கள் ஐந்தாவது தலைப்பிலே விளங்கப்படுத்துகின்றார்கள். ஆறாவது தலைப்பு, இஸ்லாம் சார்ந்த பாடல் அல்லது சூஃபிக்களது பாட் பாடல் பற்றிய ஒரு புரிதல், சூஃபிக்களுடைய பாடல் சம்பந்தமான அல்லது இஸ்லாமிய பாடல் என்று கூறிக்கொள்கின்ற அந்த பாடல்கள் சம்பந்தமான ஒரு உரையாடலை ஷேகல் கர்லாவி அவர்கள் ஆறாவது தலைப்பிலே முன்வைக்கின்றார்கள். ஏழாவது தலைப்பு, முஸ்லீம்களது வரலாற்றில் பாட்டு மற்றும் இசை, முஸ்லீம்களுடைய நீண்ட கால இந்த வரலாற்றிலே எவ்வாறு பாட்டு இசை தொழிற்பட்டிருக்கின்றன என்பதை ஷேகல் கர்லாவி அவர்கள் இந்த பகுதியிலே விளங்கப்படுத்துகிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், இன்ஷா அல்லாஹ் இது முன்னுரையில் கர் ஷேகல் கர்லாவி அவர்கள் கூறுகின்ற சில விடயங்கள். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்விலே முதலாவது தலைப்பை நாங்கள் பார்க்கலாம் என்று இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.